வணக்கம். மு. பாண்டிச்சாமி, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய அணி மற்றும் சமூக ஊடக பிரிவு பொறுப்பாளர், பாரதிய ஜனதா கட்சி. நம் அனைவருக்கும் மனதை வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு துயர செய்தியானது இப்போது கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றுள்ளது. விஷச்சாராயத்தை அருந்தி நூறுக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையிலும் பிற மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதே வேளையில் இந்த விஷச்சாராயத்தை அருந்தி ஐம்பதற்கு மேற்பட்டோர் உயிர் பலி ஏற்பட்டுள்ளது. இதுபோன்று உயிரிழப்புகள் இன்னும் வரும் காலங்களில் நடைபெறாத வண்ணமாக நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று நமது பாரதிய ஜனதா கட்சியை அறிவித்து அறிவிப்பு ஒன்று அளித்துள்ளார். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நமது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நேற்று ஆர்ப்பாட்டத்தை அமைதியான முறையில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுக்கும் விதமாக திமுக அரசு இன்று ஆளக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையினரை பயன்படுத்தி நமது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நமது சொந்தங்களை அனைவரையும் கைது செய்துள்ளது. இதை தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய அணி மற்றும் சமூக ஊடக பிரிவு சார்பாக இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் ஒன்றில்ல இரண்டில்ல ஐம்பதற்கு மேற்பட்ட குடும்பங்கள் இன்று அனாதையாக தெருவில் கிடக்கிறது. இதையெல்லாம் கண்டுகொள்ளாத திமுக அரசு அந்த மக்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம்.
இந்த திராவிட மாடல் அரசு இதை பொருட்படுத்தாமல் அனைவரையும் கைது செய்துள்ளது. அன்று வாழ்ந்து மறைந்த முன்னாள் முதல்வர், கல்வி கண் திறந்த பெரும்பாட்டன், தேச தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு பெண்மணி கை குழந்தையுடன் அவரை பார்க்க சென்றுள்ளார். அந்த பெண்மணி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களிடம், ஐயா, எனது கணவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர், அவர்களை தொடர்பு கொண்டு எனது கணவரை விட்டுவிடுமாறு ஐயாவிடம் கூறிய அந்த பெண்மணி, ஐயா அந்த பெண்மணியிடம் கேட்டது என்னவென்றால், உனது கணவர் என்ன தவறு செய்தார் அப்படின்னு ஐயா கேட்டிருக்காங்க. அந்த பெண்மணி சாராய வித்ததாக காவல்துறையினர் கைது செய்துள்ளனர் என்று அந்த பெண்மணி கூற, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த பெண்மணியை திட்டி, அதெல்லாம் முடியாது, உனது கணவர் சிறையில்தான் இருக்க வேண்டும் என்று அந்த பெண்மணியை அறிவுறுத்தல் செய்து திருப்பி அந்த பெண்மணியை அனுப்பிவிட்டார். இப்பேற்பட்ட ஒரு உன்னத தலைவர், இப்பேற்பட்ட ஒரு முதலமைச்சர் இனி நமக்கு கிடைப்பாரா என்பது கூட கேள்விக்குறிதான். ஏனென்றால் அதற்கு மாற்றாக இப்போது நமது திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது மனதிற்கு வேதனை அளிக்கிறது. மேலும் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் மனதில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும். மேலும் இதுபோன்று தமிழகத்தில் விஷச்சாராயம் அருந்தி உயிர் பலிகள் ஏற்படாத வண்ணம் நமது மாநில தலைவர் அவர்கள் கூறியதைப் போல சிறந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மேலும் தமிழகத்தில் பணங்கள் இறக்க தாங்கள் அனுமதி வழங்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய கட்சி பொறுப்பில் பனை வாரியம் என்று ஒன்று அமைத்தீர்கள். அந்த வாரியம் இதுவரை தமிழக மக்களிடம் அந்த பனை வாரியம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கூட ஒன்றும் தெரியவில்லை. அதனால் இந்த விஷச்சாராயம் அருந்தி இனி.